கிராமத்து உணவகங்களில் போய் சுட சுட கறிசோறு சாப்பிட்ற அனுபவமே தனிதான். அப்படி ஒரு அனுபவத்தை அமராவதி பாட்டியும் அவங்க பேரன் காசிநாதன் அவர்களும் சேர்ந்து தென்காசி மாவட்டம் Kadayalurutti கிராமத்தில் நடத்துகிற Maniarasi Mess மூலமாக தராங்க. 75 வயசாகிற அமராவதி பாட்டியோட கிராமத்து சமையல் ருசி பல கிலோமீட்டர் தூரம் கடந்து வாடிக்கையாளர்களை இந்த உணவகம் நோக்கி வரவழைக்குது. வாடிக்கையாளர்களால் கூரைக்கடைன்னு அழைக்கப்படுற இந்த உணவகம் எல்லா அசைவ வகைகளும் சமைச்சு கொடுத்தாலும் இவங்க தர்ற மட்டன் சுக்காவும் நாட்டுக்கோழியும் வேகமாக விற்று தீருது. உடம்புக்கு பிரச்சனை வராத வகையில் சுவையாக சமைச்சு கொடுத்தா தூரம் பார்க்காம மக்கள் தேடி வருவாங்கங்கிறதுக்கு ஒரு நல்ல சான்று இந்த Kadayalurutti Maniarasi Mess.
ஆனால் வயத்துக்கு ஒன்றுமே வராது, வீட்டில் சாப்பிட்ட மாதிரி. எந்த தவறான எந்த பொருளும் இதில் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால இந்த மாவட்டம் ஃபுல்லாக இங்கே தேடி வராங்க. எத்தனையோ கடை உருவாச்சு, ஒரு கடை நிலைக்கல. பாட்டி கடை எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும். பாட்டி சமையலுக்காகவே வரும்.
இங்கே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து அவ்வளோ ராவா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நம்ம கண்ணு முன்னாடியே சமைப்பாங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் ராவா அப்படியே இருக்கும். ஸ்பெஷலாக வந்து இவங்க வைக்கிற அந்த ரசத்துக்கு வந்து நான் உண்மையாக அடிக்டட் சொல்லலாம். அப்படி ராவா அந்த பிளாக் கலரில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பாட்டியோட சமையல் எல்லாமே சிறப்பு தான். பாட்டி தானே முதல்ல இருந்து, நாங்கள் இப்போ தானே, பாட்டி தான் முதல்ல இருந்து வச்சுட்டு இருந்தாங்க. பாட்டி எல்லாமே ஸ்பெஷலாக தான் வைப்பாங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சுல, அதனால அப்படியே சப்போர்ட் பண்ணி நாங்கள் அப்படியே பாட்டிகிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இப்போ நாங்களும் கொஞ்சம் சப்போர்ட் காட்டிட்டு இருக்கோம்.
நாங்கள் இதெல்லாம் 10-30 வருஷமாக செய்யணும்யா. நம்ம கைப்போக்குவம் எல்லாம் நல்லா இருக்குங்க வராங்க. எல்லா வெளியூர்லேருந்து எல்லாமே வராங்க.
சென்னையிலேருந்து நண்பர்கள் குற்றாலம் வருவாங்க. இதை இவங்க சாப்பாடு தான் வேணும்னு கேட்பாங்க. ஆர்டர் கொடுத்து ஆட்டோவில் வருவாங்க, குற்றாலத்துக்கே கொண்டு வந்துருவாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் உடனே அனுப்பிச்சிருவாங்க.
ஃபஸ்ட்டு சைவ ஹோட்டலில் தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து அசைவம் ஆரம்பித்தேன். நாங்கள் இங்கே மெயிலுக்கு வந்து 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க.
மசாலா ரெடி பண்ணலாமே பாட்டி தான், வைக்கிறது மட்டும் நான் வைப்பேன். ஆமாம், நான் சின்ன வயசுலேருந்தே இங்கே நிற்பேன். அப்படியே பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டது தான்.
குடல் கிடல் மட்டனு நண்டு எல்லாமே அதான் வைப்பான்.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, சௌரியமாகவும் இருக்குது, காற்றோட்டமாக இருக்குது.
ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆமாம், இயற்கையாக ஒரு தோட்டத்தில் உட்காந்து சாப்பிட்டா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது.
எல்லாமே அசைவம் மட்டும்தான், சைவம் எதுவுமே கிடையாது நம்மக்கிட்ட. சிக்கன், மட்டன், மீன், நாட்டுக்கோழி, காடை, குடல், நண்டு, ரத்த பொரியல், அப்புறம் இறால் போடுவோம்.
இங்கே எந்த விதமான ஃபால்ட்டும் கிடையாது. குழந்த மாதிரி கொண்டு சாப்பிடலாம். கடை கறி சாப்பாடுன்னு ஒரு பேராயிடுச்சு. நாங்கள் ஒரு 20 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
சிக்கன் சாப்பாடு வந்து 130 ரூபா. மீன் சாப்பாடு சாப்பிட்லாம். மீன் குழம்பு, பொரிச்ச மீன், மீன் சாப்பாடு 130 ரூபா. வேறு மட்டன் ஆட்டுக்கறி சாப்பாடு 180 ரூபா. வேறு நாட்டுக்கோழி சாப்பாடு இருக்குது, நாட்டுக்கோழி சாப்பாடு 180. வேறு காடை சாப்பாடு, குடல் சாப்பாடு, நண்டு சாப்பாடுலாம் 150.
mutton saapadu இப்போ வாங்கினோன்னா நீங்கள் வந்து மட்டன் குழம்பு கறியுமா சேர்ந்து வரும். அதுபோக உங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு கொடுப்போம், சிக்கன் குழம்பு கொடுப்போம், மீன் குழம்பு கொடுப்போம், ரசம், மோர் எல்லாமே கொடுப்போம். கறி இல்லாமல் சாப்பாடுனா இப்போ நம்மகிட்ட வந்து அசைவம் மட்டுமே இருக்கிறனால சில பேர் கறி இல்லாமல் கொடுக்க சொல்லுவாங்க. அப்போ குழம்பு ஏதாவது ஊற்றிட்டு அவங்களுக்கு ஆம்லேட்டோ ரசம் மோரெலாம் கொடுத்து கொடுப்போம். அந்த மாதிரி அது சாப்பாடு 50 ரூபா தான் வாங்கிக்குவோம்.
கடையாட்டி ஊரில் கூரை கடைன்னு ஒரு ஃபேமஸ்ஸு. அந்த கால சாப்பாடு நம்ம ரொம்ப விரும்பி வருவாங்க. வந்து நல்லா நல்ல முறையில் கவனிப்பாங்க. வயிறு நிறைய சாப்பிடலாம். எவ்வளோ சாப்பாடு இவ்வளோ தான் வேணும்னு எவ்வளோ கேட்டாலும் தருவாங்க. நல்லா வயிறு நிறைய சாப்பிடலாம், அவ்வளோதான்.
சரி, பரோட்டா சூரி எப்படி பரோட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரோ அதே மாதிரி நம்ம ஹோட்டலில் சாப்பாடு நிற்காம கொடுத்துக்கிட்டே இருப்போம். கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப ஸ்பெஷல் mutton saapadu, ரொம்ப ஸ்பெஷல். இங்கே வந்து ஒரிஜினல் மட்டன் தான் கொடுக்குறோம். ஏத்தாப்புலேயே கசாப்பு கடை இருக்குது, அங்கேருந்து வாங்கிட்டு வந்து ஒரிஜினல் மட்டன் தான் கொடுக்குறோம்.
பாட்டிகிட்ட கற்றுக்கிட்டதுன்னா நல்ல பொருளாக எல்லாத்துக்கும் நல்லா கொடுக்கணும், வயிறார எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணுங்கிறது எல்லாம்.
நான்லாம் ரொம்ப வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆமாம், அந்த பக்கம் இருக்கும்போதே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி கறியை நல்லா இளங்குட்டி பார்த்து தான் பார்த்து எடுப்பாங்க.
karandi omlet தான் ரொம்ப ஃபேமஸுங்க. karandi ஆம்லேட்டுக்காண்டியே நிறைய பேர் விரும்பி வருவாங்க. கேஸில் முன்னால் விரவுல போட்டோம், இப்போ வர கூட்டத்துக்கு விரவுல போட முடியல. அதனால கேஸில் தான் உடனே உடனே கேட்க கேட்க ஒன்று ஒன்றா தான் போட முடியும், ரொம்ப போட முடியாது. ஒவ்வொரு ஆம்லேட்டாக போடலாம்.
அது சின்ன வடைச்சட்டி வந்து என் மகன் சின்ன வடைச்சட்டி வாங்கிட்டு வருவான். நாங்கள் நல்லா எண்ணெயை சூடு பண்ணி அப்படியே ஊற்றி பழகுனது தான்.
அண்ட் அந்த karandi omlet வந்து நான் வீட்டில் ட்ரை பண்ணுவேன், ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி வராது. அது வந்து இங்கே மட்டும் தான் வருது நம்மளோட அந்த karandi omlet.
சோடாப்பு சேர்ப்பீங்களாம்பாங்க. சோடாப்பு ஒன்றும் கிடையாது, சால்ட் உப்பு இங்கே பல்லாரியும் தான், எண்ணெயும். ஆமாம், வேறு ஒன்றும் போடுறது இல்லை ஆம்லேட்டில்.
ஆக்சுவலாக நான் சென்னையிலேருந்து தான் வந்திருக்கேன். ஸோ இதை சாப்பிட்றதுக்காகவே வீட்டிலேருந்து இப்போ வந்து வீட்டில் சாப்பிடாம அம்மாவுக்கு தெரியாமல் வந்திருக்கேன் நான். எங்கள் ஊர் பக்கத்து ஊர். ஒரு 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 ஃபங்க்ஷனுக்காக வந்தேன் நான். ஆனால் வந்து வீட்டில் சாப்பிடாம இதுக்காக வந்திருக்கேன் நான்.
யாரெல்லாம் அரசு அதிகாரிகள் அதிகமாக வருவாங்க, அதுக்கப்புறமா டெய்லி வேலைக்கு போகிறவங்க வருவாங்க, கொத்தனார் வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் அதிகமாக சென்டிங் கான்ட்ராக்ட் அடிக்கிறவங்களுக்கு பார்சல் சர்வீஸ் கொடுப்போம்.
நம்மளுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கும். நம்ம ஊர் வந்து திருமலை கோயில், அங்கேருந்து இங்கே வரோம். நல்லாயிருக்கும் சாப்பாடு.
நான் ஒரு 30 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் புளியங்குடியிலேருந்து வந்துட்டேன். நல்லாட்டு சாப்பிட்றதுக்காண்டி வருவேன்.
ஃபுட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட, எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாக இருக்கும்.
இது ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே வந்திருக்கோம். நடுவில் கடைலாம் இருக்குது. நாங்கள் வீட்டில் வாங்கிட்டு போய் சாப்பிட போகிறோம். வாங்கிட்டு போய் தான் சாப்பிட போகிறோம். இந்த பக்கம் வந்தால் இந்த இங்கே சாப்பிட்டுட்டு போகிறது. சாப்பாடாக வாங்கிட்டு போவோம்.
கூரைக்கடை ஃபேமஸ், கடையாட்டி கூரைக்கடை கடையாட்டி.
எனக்கு 75 வயசாயிடுச்சு.
அவ்வளவு கஷ்டம்லாம் தெரியாதுயா. என்னைய அப்புறம் நம்ம வவுத்து பிழப்புக்கு வேணும்ல, என்னையா செய்யறது? அந்த வயசுல எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்த ஊக்கத்தில் நான் அப்படி இருக்கேன். இப்போ உழைச்சா தானே நம்மளை சாப்பிட முடியும். உழைச்சா தான் எங்கள் பிள்ளைங்கெல்லாம் என் வீட்டில் வந்து 10 நாளைக்கு இருக்கு, உன் வீட்டில் இருன்னு சொல்கிறாங்க. நான் எப்படியாவது நான் வேலை பார்த்த காலுங்கையும் எனக்கு இருக்க முடியாது, உழைச்சி தான் சாப்பிடணும்.
ரொம்ப சந்தோஷமாக பண்ணுறோம். காலையில் 5 மணிக்கு எழுந்தாலும் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இதை பற்றியே ஒர்க் மட்டும்தான். வரவங்களுக்கு திருப்தியாக சாப்பாடு கொடுக்கணும்ல, வேறு எதை பற்றியுமே நாங்கள் யோசிக்கிறது இல்லை, நல்லா கொடுக்கணும்ல, அதனால தான்.
நம்ம உணவும் கரெக்டாக வந்து சுரண்டை சங்கரன்கோவில் மெயின் ரோடு, சுரண்டையிலேருந்து கரெக்டாக ஒரு 6-7 கிலோமீட்டர் வரும்.
லஞ்ச் மட்டும்தாங்க நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். மத்தியானம் 12 மணிக்கு எல்லாமே ரெடி ஆயிரும். அப்புறமா ஒரு 3, 3:30 வரைக்கும் வச்சுருப்போங்க.
மட்டன் நாட்டுக்கோழி சாப்பிட விருப்பப்பட்டாங்கன்னா ஒரு 2 மணி 1:30 கிலோ வந்தால் மட்டன் நாட்டுக்கோழி இருக்கும். அதுக்கு மேலே போனால் சிக்கன் சாப்பாடு, மீன் சாப்பாடு வேறெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். மட்டன் நாட்டுக்கோழி சாப்பாடு விருப்பப்பட்டாங்கன்னா ஒரு 2:30 1 மணிக்குள்ள வரலாம். அதில் எங்கள் நம்பருக்கு கால் பண்ணி சொல்லிட்டா கூட நாங்கள் எல்லாமே எதனாலும் எடுத்து வச்சுருவோம். 3:30 வந்துட்டாங்கன்னா எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம்.
எல்லா நாளும் உண்டும். கடை சொல்லினா லீவ் போடுவோம். ஏதாவது எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் ஒன்றுன்னா அந்த லீவ் போட்டுருவோம்.
இது வந்து மெயின் பார்ட்டுன்னே சொல்லாங்க. நம்ம ஊர்லேருந்து எல்லாமே 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம ஊர்லேருந்து நேராக நீங்கள் வடக்கு போனீங்கன்னா சங்கரன்கோவில் 25 கிலோமீட்டர், திருப்பி அது நேரம் வடமேற்கில் போனீங்கன்னா புளியங்குடி 25 கிலோமீட்டர், நேராக கடையனூர் போனீங்கன்னா 20 கிலோமீட்டர், நேராக மேற்க போனீங்கன்னா. அதே இது தென்மேற்கு போனீங்கன்னா தென்காசி 25 கிலோமீட்டர், நேராக நம்ம ஊர்லேருந்து தெற்காணிக்கு போனீங்கன்னா ஆலங்குளம் 20 கிலோமீட்டர். இது எல்லாமே ஒரு 20 to 25 kilometre டிஸ்டன்ஸில் இருக்குங்க. நடு சென்டர் அமைஞ்சிருக்கு.
கடையாத்தி பாட்டி சமையலை பார்த்து சாப்பிட வாங்க எல்லாரும். நல்லா அந்த ஊருக்கு வந்தீங்கன்னா.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.